நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண.
கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, அதை உணர்ந்து கொண்டால் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. உணர்ந்து கொண்டே துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. ஆட்டி வித்தார் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணா, ஆசையின் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே கண்ணா. வண்டு கடிச்சு நாம உள்ள எடுத்து போட்டேன்.
வண்டு இனிமேல் கடிக்காது, ரொம்ப பாதுகாப்பா வந்திருக்கேன்.
ஏன் செத்து போயிருமா அதோட?
சரி பெட்டிக்காரர்களே, ரொம்ப அருமையா பாடுறீங்க.
அப்புறம் நல்லா இருக்கியா?
உங்க தொண்டை எனக்கு பிடிச்சிருக்குது.
உனக்கு உன்னோட கொண்டை நல்லா பிடிச்சிருக்குமா?
கும்பாபிஷேக நாடகம், கும்பத்துல தண்ணி ஊத்திடாம.
நான் என்ன சொல்றேன் இப்ப? நீ முத ஊத்தா வந்தா சரி.
சரி, காவலுக்கு போறதுக்கு முன்னால வள்ளியம்மை வந்திருப்பாங்க.
ம் சரி.
சிரிப்பின் சிகரம் சக்தி பாரதி அவர்கள் அருமையா எனக்கு ஆளோலம் சோன்னு பறவைகளை விரட்ட போறாங்க.
ஆமா. ஓ வந்தியா?
அவங்களோட நாங்களும் சேர்ந்து பறவைகளை ஆளோலம் சோ ஆளோலம் உங்களை போட்டு சோ
நீங்க நல்ல ஒரு சிந்தனை செல்வி இல்லையா? சிந்தனை சிந்தனை செல்வி
சிந்தனை செய் மனமே
எப்பவுமே செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா உனக்கு?
செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிற முதல்ல. ஆமா, அதனால காவலுக்கு போறதுக்கு முன்னால என் மனசுல ஏலே எந்திரிச்சு உட்கார்றேன், எந்திரா முதல்ல. இதா கடிச்சிருச்சுடா, இன்னும் வரலன்றது. எந்திரி முதல்ல. எதை கடிப்பேன் எங்கே கடிப்பேன்னு தெரியாது சொல்லிட்டு இருக்கேன் பப்புனு பையன். பள்ளிக்கூடத்துல போய் இப்படித்தான் மட்ட மல்லாக்க தூங்குவியா? ஒண்ணுல ரெண்டு போகுமாடா? ஏ கருவாப்பையில ஒண்ணுல ரெண்டு போகுமா? சைபர்லையாவது ஒண்ணு போகுமாடா? உன் பரீட்சை எழுதி பல்லாக்களை போட போ முதல்ல.
சைவர்ல ஒன்றும் போகாதம்மா.
வாய மூணு பாம்பளம். அதனால பெட்டிக்காரர்களே, உங்களை நினைச்சு ஓடா தேயிறேன்.
ம் என்னையம்மா நினைச்சு பேரு?
ஆனா வர வர எனக்கு வாழ்க்கையை வெறுத்து விட்டு இருக்கிறாருக்கு முருகன் மாமா அவர்களே.
ஏ அப்படிலாம் சொல்லக்கூடாதம்மா, வயசான காலத்துல போய் ம்
ஏன் என்ன காரணம்? உங்களை நினைச்சு ஓடா தேயிறேன். ஆனா வாங்குற சம்பளத்துல ஒரு ஆறு லட்சம் டப்பா கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஆறு ரிக்ஷா வாங்கி கொடுத்துட்டாலும் உனக்கு ஏற மாட்டேங்குது.
ம் என்ன இப்படி இருக்கிறது தான் நல்லது.
ம் அப்படியா?
இப்படி இருந்தா ரொம்ப பிரச்சனை. ஆ அதுல எல்லாத்துக்கும் பகிர்ந்துல மாமா கொடுத்தீங்க.
எடுத்து சொல்லுமா.
அதுல கொண்டிகாலி சவக்க சவக்கல்ல. காவல்ல என்னங்க காதல்?
அதானே.
காதலும் வேண்டாம், காவலும் வேண்டாம். நாங்க எல்லாரும் சேர்ந்து கா காசி ராமேஸ்வரம் போலாம்னு இருக்கிறோம்.
சரி, எதுக்குமா காசி ராமேஸ்வரத்துக்கா?
சாமி கும்பிடத்தான். அங்க வந்தா சும்மா இருக்க மாட்டேன் ஐயா, நோண்டுற மணியமாவல்ல இருப்ப.
இந்த நேரம் வந்து நோண்டிக்கிட்டே தான் இருப்போம். அப்புறம்
அருமைங்க சிந்தனை அள்ளிட்டிய போங்க. கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனிமரம் தானே. அவனுக்கும் உனக்கும் அன்னை இல்லை, அதனால் ஓரிடம் தானே. நதி என்றால் நுரையுண்டு, வாழ்வென்றால் குறையுண்டு. ஐப்பசி வந்தால் அடைமழை காலம், சிலர் ஆயுள் முழுதும் இனி ஐப்பசி மாதம். கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனி மரம்தானே. அவனுக்கு உனக்கும் அன்னை இல்லை, அதனால் ஓரிடம் தானே. நதி என்றால் நுரையுண்டு, வாழ்வென்றால் குறையுண்டு. ஐப்பசி வந்தால் அடைமழை காலம், சிலர் ஆயுள் முழுதும் இனி ஐப்பசி மாதம். அன்றொரு நாள் சின்ன பிள்ளையிலே என் தாயறினால் சொந்த கொள்ளையிலே வெந்து விட்டேன் சின்ன பிஞ்சிலே. பத்தவடு இன்றும் நெஞ்சிலே தாய்மை இல்லாமல் யாரும் இங்கில்லை, கர்ப்பம் இல்லாமல் கடவுளும் இங்கில்லை. தாய்ப்பாலை போல கீதம் வேறில்லை, அவள் வாய் சொல்லை போல வேதம் வேறில்லை. கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, அவனுக்கு உனக்கும் அன்னை இல்லை. லாலி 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 லாலி.
தீ இருந்தால் அங்கே புகை இருக்கும், உறவிருந்தால் கொஞ்சம் பகை இருக்கும், கரை இருந்தால் எங்கோ கரை இருக்கும், கரை இருந்தால் எங்கோ முடிவிருக்கும். வாழ்வும் மாறாமல் சாவும் நேராமல் நீ ரெண்டும் இல்லாமல் மண்ணில் வாழ்கின்றாய். பெண்மை கண்டாலே தாய்மை காண்கின்றாய், பலர் பூஜை கொண்டாடும் பூவாய் வாழ்கின்றாய். அன்புள்ள மகனே அழுதது போதும், நீ புன்னகை சிந்து இது பூக்களின் மாதம். அவனுக்கு உனக்கும் அன்னை இல்லை, அவனால் ஓரினம்தானே. நதி என்றார் முறையுண்டு, ஆ வாழ்வென்றார் முறையுண்டு, நதி என்றால் துறையுண்டு, ஆ வாழ்வென்றால் குறையுண்டு. ஆ
அன்புக்குரிய புலியால் அருகாமையுள்ள நெட்டத்தில் சேர்ந்த கோயம்புத்தூரில் பேக்கரி உரிமையாளர் பரியாக்குரிய கார்த்திக் ராஜ் அவர்கள் அன்பு மருமகள் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மகள் வைக்கிறார்கள். கையில் கொடுத்துங்க, கையில் கொடுத்துங்க. Karumali wine shop wine sir Konar group அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஒயின் ஷாப் குரூப்பின் சார்பாக அன்பு மருமகளுக்கு நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்புள்ளார்கள்.
எங்க நீ ஒரு ரூபாயா காணாம நூறு ரூபா மட்டும்தான் இருக்கு.
ஒரு ரூபாய் நீ போட்டு வாங்கி
என்னமோ ரோட்டில் எழுதும்போது கொடுத்துருவாங்க.
ஆமா அண்ணே ஒரு அருமையான ரசிகர். ஆமா, கோயம்புத்தூர்ல இருந்து வருகை வந்திருக்காருன்னா என்ன காரணம்னா கலை குடும்பத்துல ஒரு ஆர்வம். ஆமா, உண்மைக்குமே இந்த மாதிரி ரசிகர்கள் இருக்கிற வரையும் எங்க நாடக கலைகள் மென்மேலும் உயர்ந்து கொண்டு இருக்கும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு அன்பளிப்பளித்து பொன்னாடி அளித்த என் அன்பு உடன் பிறந்த சகோதரர்.
அன்பளிப்பு அன்பளிப்பு அளி அன்பளிப்பு
ஆமா, ஆ என்ன மாமா வழங்கி ஏதோ எல்லாம் எங்ககிட்ட ஏடா கூடமா
அன்பளிப்பு வழங்கிய அளித்தது மரியாதைக்குரிய கிராமத்தின் சார்பாக அன்பு மருமகள் அவர்களுக்கு என்ன நீ மாதிரி ஏதோ முடிக்கிறார் பொன்னாடி பத்தப்படுகிறார்கள்.
பூச்சி என்னண்ணே முக்காடு போடுறியா?
மணிக்கு கொஞ்சம் போத்திக்கணும்.
ஆமா, எனக்கு பொன்னாடி எடுத்த கிராமத்தாரர்களுக்கு எனது சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தை சார்பாகவும் மிக மிக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமா, கம்மியா இருந்தாலும் கூட்டம்.
இதற்கு மேலாக மரியாதைக்குரிய இசைக்கலைஞர்கள் ஒருவராகிய அன்பு மரியாதைக்குரிய தாள இசைக்கலைஞர் சாத்தனூர் தருமணி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடி பத்தப்படுகிறார்கள்.
அப்பா புண்ணியவானே
என்னம்மா அப்புறம்?
அம்மா அம்மாங்கிற கிழட்டு முண்டை நினைப்பாரு.
ம், அப்ப பால் குடிக்கிறியா?
அழகா நல்லா பாப்பா சொன்ன சொத்தா குறைஞ்சு போய் நாற்பத்தஞ்சு நாடகம் கொடுத்துருக்கேன், மண்ணாக்கு குறையல ஞாபகத்துல வச்சுக்க.
பாப்பா நான் பால் குடிக்கணும்.
எப்படிலாம் பாடிக்கிட்டு இருக்கேன், ஏமா அப்படி சோகத்தை பாருன்னு கேக்குறீங்களா? என் சந்தோஷத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி, நல்லா தானே பண்ண?
மூஞ்சியை பார்த்து பேசியா, எங்கேயோ பார்த்து பேசாம என் புருஷன் அடிப்பேன் இல்ல.
ஆ, அதுவும் அதுவும் பார்க்குற மாதிரி தெரியலையே.
உங்களை பார்க்கும்போது அந்த நெற்றிக்கண் படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரினா
பாடுவா. இப்ப சோகத்துல பாட போறியா? யார் மாதிரி பாட போற?
எஸ் ஜானகி மாதிரி பாட போறேன்.
பாடு.
ராமனின் மோகனம் ஜானகி மந்திரம், ராமாயணம் பாராயணம் காதல் மங்களம், தெய்வீகமே உறவு. ஓ ராமனின் மோகனம் ஜானகி மந்திரம், ராமாயணம் பாராயணம் காதல் மங்களம், தெய்வீகமே உறவு. ஓ ராமனின் மோகனம் ஜானகி மந்திரம். இடமும் வளமும் இரண்டு உடலும் மனமும் ஓ இணைந்தோங்கி நிற்கும் போது இவை என்று என்னும் ஏது இளவேனில் காலம் வசந்தம். ஒரு கோவில் மணியராகம் ஒரு கோவில் மணியராகம் ஒரு வானில் கவலை வேணும் கவலையோடு நான் என்று நான் கண்களே. ராமாயணம் பாராயணம் காதல் மங்களம் தெய்வீகமே உறவு. ஓ ராமனின் மோகனம் ஜானகி மந்திரம். இடையும் கொடியும் நடையும் மொழியும், ஓ இடையும் கொடியும் குலுங்கும் நடையும் மொழியும், எடை போட தந்தம் இல்லை, எனக்கந்த திறமை இல்லை, இலை மூடும் மாலை மரம் மடி மீது கோவில் ஒன்று மலை கால கையில் சிலையாக நாம் இருப்பதே அற்புதம். ராமாயணம் பாராயணம் காதல் மங்களம் தெய்வீகமே உறவு. ஓ ராமனின் மோகனம் ஜானகி மந்திரம், ராமாயணம் பாராயணம் காதல் மங்களம் தெய்வீகமே உறவு. ஓ லாலலலாலலா, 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 லாலலலாலலா. வாடி ஆத்தி அடிச்சவள அஞ்சாறு குடிய கெடுத்தவளே, நல்லா கத்துக்க பணி நேரத்தை பதத்து போய் கிடக்கா.
அப்படியாம்மா?
தேவதைக்கு நல்லா சேதி வச்சு ஆமா வழியில தேவதைக்கு நல்லா தேதி வச்சாச்சு. தாவணிக்கு இப்ப நீ விட்டாச்சு. ஆரம்பமே பாட்டு சூப்பரக்கா.
தேவதைக்கு எல்லாம் தேடி வச்சு
தாவணிக்கு இப்ப
அப்படி
நீ கடைக்கு பக்கத்தில் தங்காத வெக்கத்தில தேனில பார்த்து விட்டா துள்ளி ஓடு மனசு. கடைக்கு பக்கத்தில தங்காத வெக்கத்தில தேனில பார்த்து விட்டா துள்ளி ஓடு மனசு. பொறுமையை எடுத்துட்டு வாங்க, இவ புடவைய தாமரை வாங்க, மாப்பிள்ளைய எடுத்துட்டு வாங்க, இவ மனசு கூட சிரிச்சுட்டு வாங்க. ஆரம்பமே போட்டு சூப்பரக்கா.
ஓடு தேவதைக்கு எல்லாம் தேடி வச்சு அப்படி சூப்பர். ஆத்தாடி என்னமா அது? ஏன் தலைக்கார குத்திட்டாப்ல பாத்தியா? இதுக்கு தான் திறக்க கூடாது. நீ
தண்ணி உண்டியல எதுலயே அடிக்கிறியப்ப?
உண்டி இல்லதாம்மா.
கனவுக்குள்ள சம்மனோடு அனுப்பி சம்மனோட போன நான் சம்மதிக்க வச்சு. கனவுக்குள்ள சம்மனோடு அனுப்பி சம்மனோட போன நான் சம்மதிக்க வச்சு. கொட்டுக்குள்ள நோட்டு விட்டேனி அடி ரொம்ப இல்லாம இருந்துக்கிட்டேனி. ஆஹோ ஆரம்பமே பாட்டு சூப்பரக்கா. தேவதைக்கு நல்ல சேதி வச்சாச்சு, தாவணிக்கு இப்ப லீவு விட்டாச்சு. ஆஹோ
அங்க போகாத. ஏய் இருமா, ஏய் என்னம்மா, ஏய் இறக்குமா, ஏறிக்கிச்சா? இறக்கு இறக்குறேன்.
அடிக்கடி இறக்கிட்டு பாப்பல உனக்கு.
பெட்டிக்காரர்களே நல்லா என்னம்மாண்ணா உங்க அம்மா, நான் உங்க அம்மாவா
என்னம்மா என்னடா என்னைய அரிச்சு போடும் என்னடின்னு சொல்லிடவா?
என்னடின்னு சொல்லப்படாது.
என்னடி அப்ப எப்படி சொல்ல?
என்னடா செல்லம், ஆளு நல்லா இருக்கேனா?
ஓ அப்படியா, சூப்பரா இருக்கே சொல்ல, நல்லா இருக்கேம்மா.
எனக்கு என்னமாமா ஆளுல குறைச்சலாம், அழகுல குறை இல்லையே.
உனக்கு எதுலையுமே குறைச்சாலும் தெரியலையே.
எதுல மாமா குறைச்ச?
டேய் அதே
சூப்பர் சூப்பர் அக்கா, சூப்பர் அக்கா இல்ல மாமா.
சரி சரி,
ஆமா, அதனால நாங்களாம் எங்கே போறோம் தெரியுமா?
எங்கேம்மா?
காட்டுக்கு போகணும், காவலுக்கு போகணும்.
சரி, என்ன உனக்குமா?
மனசே சரியில்லை மாமா. என்னைய பல ஊர்ல பொண்ணு கேட்டு வந்தாங்க.
பல ஊர்ல
மாயபுரத்துல கேட்டு, மன்னார்குடியில கேட்டு, சீர்காழியில கேட்டு, சிதம்பரத்துல கேட்டு, கொட்டாம்பரத்துல கேட்டு, கொடுக்கம்பரத்துல கேட்டு, எல்லா ஊர்லயும் கேட்டு இப்ப நம்ம ஊர்ல கேட்டிருக்காங்க.
அப்படியா?
ஆமா, இன்னும் போடல, இனிமே தான் போடுவாங்க.
கேட்டுக்க. அட்வான்ஸ் போட்டாச்சா போடலையா? பரிசு போடலையா?
ஆமா, அடியே ராதா, ஓ ராதா,
அவ யாருமா?
என் சக்கலாத்தி.
சக்காலத்தியா?
ஆமா, எதுக்கு வேட்டியா விட்டு
உனக்கு போட.
இங்கு பணம் அடித்து இங்கே பொம்பளை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை தம்பி முத்துராஜ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை படுத்தப்படுகிறார்.
பொன்னாடி போற்றி மாபெரும் கிராமத்தினருக்கும் விழாவினை நடத்திக் கொண்டிருக்கும் அத்தனை விழா கமிட்டிகளுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம். அப்புறம் எங்க அவள?
ஓடியாடி ராதா. மாமா மனசே சரியில்லைம்மா.
ம், ஏமா உனக்கு ஏமா மனசு தெரியலங்கிற?
ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும் சொல்லு.
ஆமா, அந்த பிள்ளை கூப்பிட்டாச்சு கேளு.
நீங்க வெறும் ஆம்பளை பிள்ளைகளா உட்காந்துருக்கீங்க.
சரி, அளந்து சொல்ல வேணாம்.
என் மனசு உங்களை சொல்லவா? நிஜமாவா?
என்னம்மா என்ன அப்படி?
ம், என்னம்மா என்னமான்னு ஓயாம அம்மா அம்மான்னு சொல்லாதீங்க.
சரி, என்னம்மா செல்ல உனக்கு என்ன மனசுல என்ன உனக்கு கோளாறு மனசுல?
ஊர்ல என்ன நினைப்பாங்க? மனசு ஏன் நினைக்கிறீங்க என்னன்னு தெரியல மாமா.
ஏன்? சரி, டேய் உலக்கையவா?
வர வர உலக்கைய வெறுத்து.